வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தினமும் ஒரு ஸ்பூன் சீரகத்தை வெந்நீரில் கலந்து குடிப்பதால் கிடைக்கும் ஆறு முக்கிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையலில் பயன்படுத்தப்படும் சீரகம் உங்கள் உணவில் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். எப்படி என்றால், ஒரு ஸ்பூன் சீரகத்தை வெந்நீரில் கலந்து குடிப்பதால் முதல் நன்மை, உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். இரண்டாவது நன்மை, இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையும். மூன்றாவது நன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய் வராமல் தடுக்கிறது. நான்காவது நன்மை, கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்களுக்கு செரிமான மண்டலம் வலுவடைகிறது. ஐந்தாவது நன்மை, வயிறு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். ஆறாவது நன்மை, உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பு வேகமாக கரைந்து உடல் எடை குறையும். மேல் குறிப்பிட்டிருக்கும் ஆறு நன்மைகளும் சீரகத்தை வெந்நீரில் நாம் தினமும் கலந்து குடித்தலால் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.